ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் தரணி கர்ப்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரமம் குமாரம் சக்தி ஹஸ்தம் தம் மங்களம் பிரணமாம்யகம். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் அறிய விருப்பம் உள்ளவர்கள் அடியேனிடம், வேத ஜோதிடரிடம் இரண்டு வகையாக தொடர்பு கொள்ளலாம். ஒன்று, ரெண்டு நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். 8015131149. இது சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு இந்த 80ன்னு ஆரம்பிக்கிற நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வரலாம். இல்லை நான் வெளியூரில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா கீழே கொடுத்துருக்கிற 7200002998 அந்த நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய பெயர், தந்தையின் பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, தேதின்னு சொன்னால் தேதி, மாதம், வருஷம், இது மூணு அனுப்பணும். பிறந்த நேரம் மற்றும் பிறந்த ஊர் மற்றும் இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த 6 விவரங்களையும் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வைத்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். இந்த ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு தட்சணை உண்டு. இந்த sevvai peyarchi எதுக்காக இவ்வளவு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி இருக்கிற கலியுகத்தில், அதுவும் குறிப்பாக இந்த 2023, 24, 25 இந்த வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடன் சார்ந்த வருடங்களாக இருக்குது. இப்போ நம்ம வாழ்க்கையை வந்து கடனை பேஸ் பண்ணி தான் ஓடின்னு இருக்கு. கடன், வழக்கு, சண்டை, ஒன்றும் இல்லை. ரெண்டு பேர் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இவன் சொல்கிறத அவன் கேட்க மாட்டேங்கிறான், அவன் சொல்கிறத இவன் கேட்க மாட்டேங்கிறான்னா உடனே வாக்குவாதம் வந்து உடனே அவங்க வந்து கோர்ட்டு கேஸு, அடிதடி சண்டை, போலீஸ் கேஸுன்னு போயிடுறாங்க. இந்த மாதிரி வழக்குகளில் வெற்றி அடையணும், இல்லை உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரணும், அதே சமயம் உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் சாதகமாக இருந்தால் மட்டுமே தான் நடக்கும். வீட்டில் வாக்குவாதம் நடக்கிறது, கணவன் மனைவி உறவில் சண்டை, அண்ணன் தம்பி உறவு, பங்காளி சண்டை, இப்படி பங்காளி சண்டையெல்லாம் பிரச்சனையாயின்னு இருக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருப்பாங்க. திடீர்னு அண்ணங்காரன் அடிச்சிருவான், தம்பிக்காரன் அடிச்சிருவான், இது பிரச்சனை ஆயின்னு இருக்கு சார், என்ன சார் பண்ணுறது, எங்களுக்கு நிம்மதியே கிடைக்காதா அப்படின்னு கேட்குறவாளுக்கெல்லாம் இந்த sevvai peyarchi நல்ல பலன்களை தருவார் அப்படிங்கிற விஷயத்தில் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அந்த விஷயத்துக்காக தான், அந்த நல்ல விஷயத்தை சொல்கிறதுக்காக தான். ஏன்னா இந்த செவ்வாய் இருக்கிற இடத்த பொறுத்து தான் வளர்ச்சி ஏற்படும். பொதுவாக எந்த கிரகங்கள் சுமாராக இருந்தாலும் சுக்கிரன் நல்லா இருந்தால் போதும்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சுக்கிரன் நல்லா இருந்தால் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும், வழக்குகளில் வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த செவ்வாய் சாதகமான இடத்துல கோச்சாரத்திலையும் இருக்கணும், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் கிரகங்கள் சாதகமாக இருந்தால் மட்டுமே தான் வெற்றிகள் கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போனாலே ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க. சில பேர் கோர்ட்டுக்கு வேணாம், கோர்ட்டு வழியாக போனாலே தோத்துட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி காரணங்கள் என்னென்னா இந்த செவ்வாய் இருக்கிற இடத்த பொறுத்து தான்.
இந்த செவ்வாய் இந்த வருஷம் இந்த மாதம் 2024வது வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி தன்னுடைய பயிற்சியை ஏற்படுத்திக்கிறாரு. எங்கேருந்து எங்கே அப்படின்னா, dhanusu ராசியில் குரு பகவான் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி 2024வது வருஷம் அன்னைக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு dhanusu ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மகர ராசிங்கிறது சனி பகவானுடைய வீடு, செவ்வாய் பகவானுக்கு உச்சஸ்தானம். செவ்வாயும் சனியும் நேர் டெட்லியஸ்ட் எனிமீஸ். ஆனால் இந்த ரெண்டு பேரும் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், சனி உச்சபலத்தோடு இருந்தால் மட்டுமே தான் உழைப்பு இருக்கும், உழைப்பு இருந்தால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும், சுகம் கிடைக்கும். அதனால தான் சனி பகவான் உச்சஸ்தானத்தை அடைகின்ற துலாம் ராசியிலிருந்து 4ஆம் இடத்துல செவ்வாய் உச்சபலத்தை அடைகிறார். அதனால் தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு உழைப்பு இருந்தால் தாங்க ஜெயிக்க முடியும், உழைப்பு இருந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிறத காமிக்கிறதுக்கு தான் சனி துலாம் ராசியிலையும் செவ்வாய் 4ஆம் இடமான மகர ராசியிலும் உச்சமடைகிறார்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது யாருக்கெல்லாம் நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கெல்லாம் சங்கடத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் நல்ல பலனை, அமோகமான பலன்களை கொடுப்பார்கள் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்துருவோம். பொதுவாக ஒரு ராசிக்கோ லக்னத்துக்கோ 3, 6, 11, மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம், ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம். இந்த 3 இடங்களில் செவ்வாய் சனி ஆகிய கிரகங்கள் வந்ததுன்னா உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும், எல்லாத்துலேயும் ஜெயந்தான். அதனால் இப்போ இந்த செவ்வாய் பயிற்சியானது இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி நடக்கக்கூடிய பயிற்சியானது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு 3, 6, 11 வரப்போகிறாளோ அவளுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி, தனலாபம், திரவிய லாபம், பொருள் லாபம், வழக்குகளில் வெற்றி போன்ற அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். ஆனால் சில இடத்துல இருந்தால் செவ்வாய் இருந்தாலோ புதன் இருந்தாலோ சனி இருந்தாலோ, சனி கூட பரவாயில்ல, செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் சில இடத்துல இருக்கக்கூடாது. அது எந்த இடம் அப்படின்னு பார்த்தேன்னா 5ஆம் இடம், 9ஆம் இடம், 12ஆம் இடம். ஆக்சுவலாக 12ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு நிம்மதியற்ற தூக்கம் ஏற்படும். ஆனால் வருமானத்தை காட்டிலும் சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு செவ்வாய் காரணமாக இருப்பார். ஆனால் இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தாலோ புதன் இருந்தாலோ வியாபாரிகள் சங்கடங்களை சந்திப்பார்கள். அதனால் இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும், ஏன்னா இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 45 நாளுக்குள்ளே வேரியாகும். இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி 2024வது வருஷம் ஏற்படுகின்ற செவ்வாய் பயிற்சியானது பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் ஏற்படுகின்ற வகையில் இருக்கு. மகர ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. உச்சஸ்தானத்தை அடைகின்ற காரணத்தினால எந்தெந்த ராசி நண்பர்கள் பலன்களை சந்தோஷமான அனுபவங்களை பெறப்போகிறார்கள்னு இப்போ வரக்கூடிய எபிசோட்ஸ் நம்ம இப்போ வரக்கூடிய போஸ்டில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த sevvai peyarchiக்கு உண்டான பரிகாரத்தையும் நம்ம சேர்த்து கொடுக்குறோம். அதனால் இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி, அனாவசியமான அவச்சொல்லிலிருந்து விடுபடுதல், உங்களுக்கு தன லாபம் ஏற்படுதல், உங்களுடைய முன்கோபத்திற்கு உண்டான நியாயமான வெற்றி கிடைப்பது போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கக்கூடிய மாதமாக இந்த sevvai peyarchi இருக்க போகிறது. இனி உங்கள் ராசிக்கு உண்டான sevvai peyarchi பலன்களை ஆராய்வோம். dhanusu rasi. dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில செவ்வாய் இருந்தார். குரு பார்வை, குரு பரிவர்த்தனாயோகம், ராசிநாதன் குருவும் ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. மருத்துவ உதவியின் மூலமாக குழந்தை பாக்கியம், அரசாங்க அதிகாரிகள் உதவியின் மூலமாக கடன் உதவிகள், வியாபார வளர்ச்சி, தொழில் மேன்மை, படிக்கின்ற குழந்தைகளுக்கு அபாரமான அறிவாற்றல், ஞான சக்தி போன்ற அனைத்து விஷயங்களையும் கொடுத்து கொண்டிருந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது இரண்டாம் இடத்திற்கு உச்சஸ்தானத்தை அடைகின்ற காரணத்தினால செலவுகள் அதிகரிக்கின்ற மாதமாக இருக்கும். அதாவது இந்த ராசியில பிறந்த பெற்றோர்களுக்கு யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கும்னா பெற்றோர்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கும் அதிகமாக இருக்கும், உத்தியோகஸ்தர்களுக்கு அதிகமாக இருக்கும், வியாபாரிகளுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் விரையாதிபதி இரண்டாம் இடத்துல உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது, கடன் அடைபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதம் நீங்கள் கோர்ட்டில் போய் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு செலவை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி உச்சம் அடைவது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு இருக்கார். உங்கள் ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறது நன்மையை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால உடம்பு ரீதியான மருத்துவ சங்கடங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். தாய் தந்தையரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு அதற்குண்டான மருத்துவ உதவிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவமானப்பட்டு கொண்டிருக்கும், தவித்து கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வம்ச விருத்தி குடும்பத்தில் ஏற்படும். அதற்காக மருத்துவ செலவுகள் மட்டும் இல்லை, குடும்பத்தில் புதிய உறவுகள் வர்றதுனால உங்களுடைய உறவினர்களை அனைவரையும் அழைத்து ஃபங்க்ஷன் எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்கும். செலவுகள் ஜாஸ்தியாகுது. அது எதனால்? வியாபாரத்துக்காக, பதவி உயர்வுக்காக, வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்காக, உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைகளுக்காக லாபத்தை ஏற்படுத்துறதுக்காக, உங்களுடைய வாழ்க்கை துணையின் தொழில் மூலமாக லாபத்தை ஏற்படுத்துறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வீடு கட்டுறேன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுக்கு செலவு பண்ணக்கூடிய மாதம் இது.
அந்த வீடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்மந்தமாக ஏதாவது வழக்கு நடந்துட்டுருக்கு, அதாவது 100 வருஷமாக வழக்கு நடக்கிறது சார்னு சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறா. அந்த 100 வருஷ வழக்கில் கூட உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் sevvai peyarchi ஏற்படுத்துகின்றது. இரண்டாம் இடத்துக்கு செவ்வாய் வந்திருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கும். அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிருங்கள். அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்ப்பதன் மூலமாக உங்களுக்கு தன வரவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது விரையாதிபதி இரண்டாம் இடத்துல செலவாச்சுன்னா வருமானம் ஜாஸ்தியாகும். செலவை கொடுங்க, வருமானத்தை ஏற்றிக்கோங்க. ஆனால் வார்த்தை விரயமாச்சுன்னா உங்களுக்கு அவமானம் ஏற்படும். ஏன்னா லாபஸ்தானாதிபதியும் உங்கள் ராசியில் இருக்கார். அடுத்தது அவர் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறாரு. இந்த மாத பிற்பகுதியில் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே சூரியன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவருக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலேருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் dhanusu ராசி நண்பர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் சில செலவுகள், அபரிமிதமான செலவுகளை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கிறதுனால நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, பிரார்த்தனை என்ன, பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். பசுமாட்டை வணங்கணும். வெள்ளை பசுமாடு அல்லாட்டி ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் இருக்கிற பசுமாட்டை வணங்கி வாருங்கள். இது மட்டுமல்லாமல் நின்ற கோலத்தில் இருக்கும் மலை மீது இருக்கக்கூடிய பெருமாளை, முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். முடிஞ்சதுன்னா முருகப்பெருமானை ராஜ அலங்காரத்தில் எங்கே பார்க்க முடியுமோ அந்த கோயிலுக்கெல்லாம் சென்று தரிசித்து வாருங்கள். உங்களுக்கு அநேக விதமான தனயோகத்தையும் ஏற்படுத்தி செலவுகளை கொடுத்து குறைத்து நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த முருகப்பெருமான். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.